வெல்கம் டு தமிழ் பட்டாளம் ஐஏஎஸ் அகாடமி இன்னைக்கு குரூப் டூ சிலபஸில் தமிழில் யூனிட் செவனில் திருக்குறள் தொடர்பான செய்திகள் திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் அதுக்காக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் திருக்குறளில் பார்க்கலாம் தண்ணீரை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார் கற்பு கரசி திருக்குறள் வந்து ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு பெருமை என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார் தந்தை மகற் மகற்காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது அவையத்து முந்தியிருப்ப செயல் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது திருக்குறள் வந்து அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுளி உய்த்துவிடும் உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார் ஈதல் இசைப்பட வாழ்தல் ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிருக்கு குஞ்சேரி யானைப்போர் கண்டற்றால் என் உவமையை வள்ளுவர் எதற்கு பயன்படுத்தி உள்ளார் பொருள் உடையவர் செய்யும் செயல் குஞ்சேரி யானைப்போர் போர் கண்டற்றால் தன் கைதொன்று உண்டாக செய்வான் வினை உறங்கி விழிப்பதனை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார் பிறப்பு உறங்குவது போலும் சாக்காடும் உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு மண்மதைக்கு பொதுவான நூல் எது திருக்குறள் கல்லார் அறிவிலாதார் என கூறும் நூல் திருக்குறள் வாழ்வுக்குரிய அன்பு நெறியைக் கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார் ஆல்பர்ட் ஸ்வெட்சர் எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை ஒப்புரவு ஒப்புரவினால் வரும் கேடெனின் அக்தொருவன் விற்று தக்க துடைத்து தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும் அறமும் இன்பமும் அறனீனும் இன்பனும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் புற நீரினால் அமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் யாருக்கு மருந்து உண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் வள்ளுவர் முன் உண்டது செரித்த பின் முன்பாருக்கு மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு பொருட்பால எழுபது இன்பத்து பால இருபத்தி அஞ்சு அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல் பெரியாரை துணை நாற்பத்தஞ்சாவது அதிகாரம் வாணியம் அதிகாரம் பெரியாரை துணை கூடல் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் வாணியம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யன் திருக்குறள் உணர்த்தும் கருத்து நேர்மை அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது திருக்குறள் கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூன்று டன் முதல் எட்டு டன் வரை எடை உள்ள மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓரு கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு தஞ்சை ஞானபிரகாசம் அவர்களால் பதிப்பிக்கப்பட்டது திருமணம் செல்வகேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் கம்ப திருவள்ளுவர் தாளாட்சி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது தன் முயற்சியால் ஈட்டிய பொருள் தாளாட்சி தந்த பொருள் எல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு குடும்பம் என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெற்ற நூல் திருக்குறள் எண்ணி துணிக கருமம் கருமம் என்பதன் பொருள் செயல் எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு திருக்குறள் மூலத்தை முதல் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞான பிரகாசர் திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செயல் நூல் திருவள்ளுவமாலை தை முதல் நாள் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறதுன்னு கொடுத்துருக்காங்க இது தவறு தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் ஆண்டு கூட்ட கூட்டிக் கொள்ள வேண்டும் சொல்லிருக்காங்க முப்பத்தி ஒன்னை கூட்டிக் கொள்ள வேண்டும் தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள் இது கரெக்ட் கூற்று சரி காரணம் ஒன்று தவறு ரெண்டு சரி இங்கே தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறதுன்னு இருக்குது இது சரி தை இரண்டாம் நாள் தான் திருவள்ளுவர் நாள் திருவள்ளுவர் நாள்னா இரண்டாம் நாள் திருவள்ளுவர் ஆண்டு வந்து முதல் நாளில் தொடங்குகிறது திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் முப்பத்தி ஒன்றை வந்து கூட்டிக் கொள்ள வேண்டும் அப்ப கூற்று சரி காரணம் வந்து இதில் தவறு ஃபஸ்ட்டு காரணம் தவறு ரெண்டாவது காரணம் வந்து சரி மாதானு பங்கி என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர் திருக்குறளுக்கு பதிமர் உரை எழுதியுள்ளனர் அவ்வுரைகளுள் சிறந்த உரை எழுதிய தமிழ் சான்றோர் யார் பரிமேலகர் சிறந்த உரைனா பரிமேலகர் திருக்குறளில் எத்தனை அதிகாரம் உள்ளன நூத்தி முப்பத்தி மூன்று சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தாள் என பாடலடியை பாடியவர் கபில திருவள்ளுவாலையில சொல்லியிருப்பாங்க திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது நூற்றி ஏழு மருதெண்ண வேண்டாமாம் யாக்கைக்கு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது திருக்குறள் மருதெண்ண வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தார்க்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் கியாபே விஸ்வநாதம் திருக்குறளை முதல் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் ஞான முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் திருவள்ளுவர் முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு திருக்குறளில் கூறிய அதிகாரங்கள் முப்பத்தி எட்டு விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள் திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது கிமு முப்பத்தி முப்பத்தி ஒன்று குஞ்சேரி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாக செய்வான் வினை இவ்வடிகளில் கைதொன்று பொருள் வந்து கை பொருள் கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்கள் பொறுப்பாளி அரசியல் அங்கவியல் ஒழிப்பியல் நுணங்கி நூல் நோக்கி இலையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் நுண்ணறிவு நுணங்கி நூல் நோக்கி இலையா தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் வந்து நுண்ணறிவு ஊழி பெயரினும் தம்பெயரா சான்றாமைக்கு ஆளி எனப்படுவார் இக்குறாவில் ஊழி என்பதன் பொருள் உலகம் அடுத்து திராவிட மொழிகள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதல் முதலாக குறிப்பிட்டவர் குமரிழப்பட்டார் சி வை தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் கலைஞர் திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார் தேப்போ மீனாட்சி சுந்தரம் இவர்தான் திராவிட மொழிகளின் ஆய்வின் முன்னோடின்னு சொல்கிறாங்க தேப்போ மீனாட்சி சுந்தரனார் தமிழை மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யார் மார்க்ஸ் முல்லர் இன்றைய மொழியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் யார் எமினோ திராவிட மொழி குடும்பத்தின் தொன்மையான மூத்த மொழியாக திகழ்கின்ற தமிழ் பிற திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு பெருந்துணையாக அமைந்துள்ளது தமிழ் மொழி மூல திராவிட மொழியின் பண்புகள் பலவற்றையும் பேணி பாதுகாத்து வருகிறது அத்துடன் தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்பு கொண்டதாகவும் தமிழ் மொழி விளங்கி வருகிறது திராவிட மொழி குடும்பத்தின் மூத்த மொழி எது தமிழ் எந்த ஆய்வுக்கு தமிழ் மொழி பெருந்துணையாக உள்ளது ஒப்பியல் ஆய்வுக்கு தமிழ் மொழி எத்தகைய பண்பு கொண்டுள்ளது புதுப்பித்தல் தமிழ் மொழி எவற்றை பாதுகாத்து வருகிறது மூல திராவிட மொழியின் பண்புகள் தமிழ் மொழி எதில் மாறுபடாமல் உள்ளது தனித்தன்மை எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் தமிழ் வளர்ச்சி இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழ் அறிஞர் யார் சா அகத்தியலிங்கம் கால்டுவல் பிறந்த நாடு அயர்லாந்து திராவிட எனும் சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் கால்டுவல் தெலுங்கு திராவிட மொழி தமிழ் தென் திராவிட மொழி மால்தோ வட திராவிட மொழி சமஸ்கிருதம் வடமொழி பெருமாள் திருமொழி முகுந்த மாலை இந்நூல்கள் எழுதப்பட்ட மொழி பெருமாள் திருமொழி வந்து தமிழ்லையும் முகுந்த மாலை வந்து வடமொழியிலையும் எழுதியிருப்பாங்க குலசேகர ஆழ்வார் தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை செய்யும் என்று கூறிய அறிஞர் கால்டுவல் கால்டுவல் தமிழகத்தில் வாழ்ந்த இடம் இடையின் குடி நான்காம் சங்கத்தை தோற்றுவித்தவர் பாண்டிதுரையார் பண்டைய தமிழர் எருதுவிடும் திருவிழாவை எவ்விதம் அழைத்தனர் ஏறுதழுவுதல் நடுத்திராவிட மொழிகளில் ஒன்று கோயா இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் அகத்தியலிங்கம் நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்துவிடுவேன் என்றவர் ரசூல் கம்சதேவ் தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நான்கு திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானதாகும் என்று கூறியவர் ஈராஸ் பாதிரியார் என்பது விழுக்காடு திராவிட மொழிக்கூறுகள் கொண்ட நூல் தமிழ் சரியான விடையை தேர்ந்தெடுத்தது தமிழ் திறமில திரவிட திராவிட நடு திராவிட மொழிகள் யாவை கதபா பெங்கோ கோயா இதே மாதிரி தமிழ் டாப்பிக்கில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கிலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம் தேங்க்யூ